இதோ வந்துட்டாருப்பா எங்க தலைவர் விஜய் அப்படின்னு தவெக தொண்டர்கள் எல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. அதுக்கு காரணம், செப்டம்பர் பதிமூணாம் தேதியிலிருந்து டிசம்பர் இருபது வரைக்கும் நூறு நாட்களுக்கு அவர் தமிழ்நாடு முழுக்க பயணம் செய்ய போறாரு. அந்த செய்தி தவெக தொண்டர்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு ஒரு எனர்ஜியை கொடுக்கக்கூடிய அளவுக்கு அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்லை. அந்த ஹண்ட்ரட் டேஸ்ல எத்தனை நாள் எங்கெங்க பிரச்சாரம் நடக்க போகுது அப்படிங்கிறத காவல்துறை தலைமை இயக்குனர் அலுவலகத்துல பர்மிஷன் கேட்கும் போது தவெக தரப்புல இருந்து கொடுத்த அந்த லெட்டர் மூலமாக ஊடகங்களுக்கு தெரிய வந்திருக்கு. ஆல்மோஸ்ட் அந்த லெட்டரை நீங்க எல்லாருமே பார்த்துருப்பீங்க. செப்டம்பர் பதிமூணாம் தேதி அவருடைய பயணத்தை தொடங்கி டிசம்பர் இருபதாம் தேதி முடிக்கிறார். கரெக்டா நீங்க கவுண்ட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டு டேட்டுக்கு நடுவில் நூறு நாட்கள் இருக்கு. நூறு நாட்கள் அப்படின்னா ஒவ்வொரு நாளும் விஜய் மக்களை போய் சந்திக்க போறாரா, இல்ல அப்படி சந்திச்சாதான் ரீச் இருக்குமா அப்படின்னு கேட்டா விஜய் விஷயத்துல அப்படியெல்லாம் கிடையாது. விஜய் ஒரு நாள் பேசினாலே அது நூறு நாளைக்கு பேசு பொருளா இருக்கும். நூறு நாளுக்கு அதுக்கு ரியாக்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது. அப்படியான ஒரு இடத்துல இன்னைக்கு விஜய் இருக்காரு. ஆனா இந்த கேம்பெயினை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராட்டஜிக்கலா டிவிகே இதை பிளான் பண்ணியிருக்காங்க. எப்படின்னா, இப்போ டெய்லி விஜய் வந்து பேசிட்டு இருக்காரு அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட விஷயங்களை மட்டும்தான் ரிப்பீட்டடா பேசிக்கிட்டே இருக்க முடியும். பொதுவாக இன்னைக்கு அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா சுற்றுப்பயணத்துக்கு போகும்போது ஒரு சில விஷயங்களை எல்லா இடங்கள்லையும் பேசிக்கிட்டே போவாங்க. அது எப்படின்னா, இப்போ அந்த ஊரில் நின்று கேட்குற மக்களுக்கு அது புது செய்தியாக இருக்கும். ஆனால் அந்த டிவியில் பார்த்துட்டு இருக்கிற எல்லாருக்கும் என்னப்பா இவர் போகிற இடங்கள்லாம் இதையே தான் பேசிகிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் வரலாம். ஆனால் ஒரு மக்கள் பிரச்சனை இருக்குது, இல்லை ஒரு ஆட்சிக்கு எதிரான விஷயங்கள் இருக்குது அப்படின்னா அதை தானே பேசி ஆக முடியும் அப்படின்னு சில பேர் சொல்ல வாய்ப்பு இருக்குது. ஆனால் இப்போ விஜய் மாதிரியான ஒரு பாப்புலரான ஒரு ஸ்டார் பேசும்போது மக்கள் அதை கூர்ந்து கவனிக்கிறாங்க. இப்போ லாஸ்ட் டைம் அவர் பேசின மாநாட்டில் பேசின விஷயங்களை டெலிவிஷன் மூலமாக எவ்வளோ பேர் பார்த்தாங்க அப்படிங்கிறத டிஆர்பி ரேட்டிங்ஸில் தெரிய வந்துச்சு. ஆச்சரியமாக இருந்துச்சு. பொதுவாக நியூஸ் சேனல்ஸை வந்து எல்லாரும் எல்லா நேரத்துலையும் பார்க்க மாட்டாங்கல்ல. நம்ம வந்து ஒரு காமெடி சேனல்லையோ இல்லை மியூசிக் சேனல்ஸையோ பார்க்குற அளவுக்கு நியூஸ் சேனல்ஸ் நியூஸ் சேனல்ஸ்க்கு வியூவர்ஷிப் இருக்காது. ஆனால் இப்போது விஜய் ஒரு இடத்துல பேசுகிறாரு, அது லைவ் பண்ணுறாங்க அப்படின்னாலே அது மிகப்பெரிய அளவுக்கு மக்கள் பார்க்கக்கூடிய விஷயமா மாறிடுச்சு. அது யூடியூபாக இருந்தாலும் சரி, டிவியாக இருந்தாலும் சரி, இல்லை அவரை பற்றி எழுதக்கூடிய பேப்பர்ஸ், மேகசின்னு எல்லா இடத்துலையும் மக்கள் வந்து அதை ஆர்வமாக பார்க்குறாங்க. ஏன்னா விஜய்க்கு இருக்கக்கூடிய பாப்புலாரிட்டி அந்த மாதிரி. அதையெல்லாம் மனசில் வச்சு தான் அவங்க அவங்களுடைய கேம்பெயினை பிளான் பண்ணியிருக்காங்க. இது நிறைய விமர்சனத்துக்குள்ளாகுது. முதல்ல வந்து அவரை பனையூர் பண்ணையார்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து வீக்கெண்ட் அரசியல்வாதி, அவர் சனிக்கிழமை மட்டும்தான் பேசுவார். அவருடைய ஷெடியூல் எடுத்து பாருங்க, பதினஞ்சு நாள் பேச போறாரு. அடுத்த நூறு நாட்கள்ல ஃபிஃப்டீன் டேஸ், ஒவ்வொரு வாரத்துக்கு ஒரு நாள். அதாவது இப்போ பதிமூணாம் தேதி ஆரம்பிக்கிறாரு அப்படின்னா அதை பேசி முடிச்சதுக்கப்புறம் ஒரு வாரம் கேப்பு, அதுக்கு அடுத்த வீக்கெண்ட்ல மறுபடியும் பேசுறாரு. இப்படி செவன் டேஸ்க்கு ஒன்ஸ் பேசுற மாதிரி தான் அவருடைய தேர்தல் பிரச்சார பயணத்தை திட்டமிட்டு இருக்கிறாங்க. இதை வந்து நிறைய பேர் இப்பவே இவர் வந்து வீக்கெண்ட் அரசியல்வாதிங்க, சனிக்கிழமை மட்டும்தான் பேசுவார், பார்ட் டைம் பொலிட்டிஷியனு அப்படின்னு கிரிட்டிசைஸ் பண்றவங்க ஒரு பக்கம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. விஜய் தரப்புல கேட்கும்போது தாவேக்காவினர் என்ன சொல்றாங்கன்னா, யோசிச்சு பாருங்க, இப்போ விஜய் வந்து ஒரு மாநாடு நடத்துறாரு. சரி, மாநாடு கூட வேணாங்க, ஏர்போர்ட்ல ஒரு ஷூட்டிங்ல கலந்துக்கிறதுக்காக மதுரை ஏர்போர்ட்ல வந்து இறங்குறாரு. அங்கேருந்து ஆன் ரோடு ஒரு பிளேஸுக்கு போகணும்னு நினைச்சாரு. அங்கே என்னாச்சு பார்த்தீங்கல்ல, நாங்கள் யாரையும் வந்து வரணும்னு சொல்ல சொல்லல சொல்லவே இல்லை. இன்றைக்கி இருக்கிற அரசியல் கட்சியெல்லாம் வரணும்னு போஸ்டர் அடித்து பேனர் வச்சு அனௌன்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் கொடுக்க வேண்டியதெல்லாம் கொடுத்து அப்படி தான் கூட்டம் வந்து சேருது. ஆனால் எங்களுக்கு எங்கள் தலைவர் சென்னையிலேருந்து கிளம்பும் போதே யாரும் வராதிங்கன்னு சொல்லிட்டு கிளம்புனாரு. ஆனால் மதுரையில் வந்த கூட்டத்தை நீங்களே பார்த்துருப்பீங்க, கட்டுக்கடங்காத கூட்டம். அப்படி இருக்கும்போது தினம் தினம் அவர் களத்தில் போய் நிற்கிறதுக்கு தயாராக இருக்கார். அவர் மதுரை மாநாட்டிலேயே சொல்லியிருந்தார், எனக்கு வந்து மக்களை சந்திக்கிறது பிடிக்கும், மக்களோடு இருக்கிறது தான் பிடிக்கும் அப்படின்னு அவ்வளவு தூரம் ஆத்மார்த்தமாக சொன்னவர். வாரத்தில் ஒரு நாள் வரவர் வாரம் ஃபுல்லாக வர்றதுல அவருக்கு என்ன கஷ்டம், வரலாம். ஆனால் அரசியல் கட்சியாக மக்களை சந்திக்க போகும்போது அந்த கட்சிக்கான வெற்றியை மையப்படுத்தி அவர் உழைக்கிறாரு, இல்லை போய் பேச போறாரு அப்படின்னும் போது அந்த ஒரு நோக்கத்துக்காக எல்லாரையும் கஷ்டப்படுத்தணுமா? இப்போ விஜய் வராரு அப்படின்னு சொன்னா எந்த எந்த இடத்துக்கு அவர் போறாரோ அங்க எப்படி டிராஃபிக் ஜாம் ஆகும் அப்படின்றது சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி இருக்கும்போது டெய்லி அவர் வந்து இந்த நூறு நாட்கள் களத்துல இறங்கி போறாரு அப்படின்னா அதுவே மக்களுக்கு வந்து ஒரு வகையில ஒரு அசௌகரியமாக மாற வாய்ப்பு இருக்கு. என்னங்க இது, அவர் எலெக்ஷன் கேம்பெயின் பண்றாருன்னா இன்னும் டைம் இருக்கே, அப்போ பண்ணிக்க வேண்டியதுதானே, எதுக்குங்க இப்போ வராரு அப்படின்னு கேட்பாங்க. இல்லை இப்போ ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்கக்கூடிய ரோட்ல போய் பண்றாரு அப்படின்னா ஆம்புலன்ஸ் வந்து போறதுல பிரச்சனை இருக்கலாம். ஸோ இதெல்லாம் மனசுல வச்சு தான் நாங்கள் எல்லாரும் சொன்னோம். ஆக்சுவலாக வந்து இந்த மாதிரி ஒரு டேல ஃபிக்ஸ் பண்ண வேணாம், ரேண்டமாக பண்ணலாம், இல்லை வீக் டேஸில் கூட பண்ணலாம் அப்படின்னா அவர் சொன்ன விஷயம் வந்து இல்லை, நம்ம வீக் டேஸில் பண்ணுறோம் அப்படின்னா இப்போ காலையிலேயே ஸ்டார்ட் பண்ணுறோன்னா ஸ்கூல் காலேஜுக்கு போகிற மாணவர்கள் பாதிக்கப்படுவாங்க, ஆஃபீஸ் கோயர்ஸ் இருப்பாங்க, ஃபேக்ட்ரிக்கு போகிற தொழிலாளர்கள் இருப்பாங்க, அன்றாடம் தன்னுடைய வேலைகளை செய்யக்கூடியவர்கள் இருப்பாங்க, அவங்களுக்கு மிகப்பெரிய இடையூறாக இருக்கும். அதனால் வீக்கெண்டில் வச்சோம் அப்படின்னா ஓரளவுக்கு பாதிப்புகளை குறைக்கலாம். கண்டிப்பாக ஒரு அரசியல் கட்சி தலைவர் வராரு அப்படின்னா கூட்டம் வரதான் செய்யும். அதை எந்த அளவுக்கு மக்களுக்கு சிரமங்கள் இல்லாமல் பண்ண முடியுமோ அதை நம்ம பண்ணணும். அதுக்காக தான் சாட்டர்டே பண்ணலாம்னு முடிவு எடுத்தோம். இப்போ சண்டே அப்படின்னாலும் அது ஓய்வு நாள். இப்போது கிறிஸ்தவர்கள்லாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அன்னைக்கு வந்து சர்ச்சுக்கு போகிற டேவாக இருக்கும். மற்றவங்க இப்போ வேலைக்கு போகிறவங்க அந்த ஆறு நாள் வேலை செஞ்சுட்டு ஒரு நாள் ரெஸ்ட் எடுக்கலாம்னு நினைப்பாங்க. இப்படி சண்டே அப்படிங்கிறது எல்லாருக்குமே கம்ஃபர்டபுளாக இருக்குமா அப்படின்னு தெரியாது. ஒரு சாட்டர்டேன்னு சொல்லும்போது ஓரளவுக்கு அது கரெக்டாக இருக்குன்றதுனால தான் நாங்கள் சாட்டர்டே சூஸ் பண்ணோம் அப்படிங்கிற ஒரு காரணத்தை தவெக தரப்பில் அவங்க சொல்கிறாங்க. அண்ட் இதில் இன்னொரு வியூகம் அடிப்படையில் இதை ஏன் அப்படி பண்ணுறாங்க, ஒரு வாரம் கேப் எதுக்கு அப்படின்னா, தினமும் விஜய் பேசக்கூடிய விஷயங்களை ஒரு நாள் விஜய் பேசினாலும் அதை ஏழு நாளைக்கு டிபேட் பண்ணுவாங்க. அது ஏழு நாள் அதை பற்றி மக்கள் பேசிக்கிட்டே தான் இருக்க போகிறாங்க. அப்படி இருக்கும்போது அடுத்தடுத்த நாட்கள் பிரச்சாரம் அப்படிங்கிறது ஒரு வியூகமாக அது பலனளிக்காது. அதனால ஒரு வாரத்திற்கு ஒரு முறைன்னு சொல்லும்போது ஹண்ட்ரட் டேஸில் அந்த ஃபிஃப்டீன் டைம்ஸ் அவர் பேச போகிறதுன்றது மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும்னு அவங்க நம்புறாங்க. மதுரைன்னு ஒரு இடத்துல பேசினார் மாநாட்டில், விக்கிரவாண்டியில் பேசினார், அதற்கு இடையில ஒரு சில இடங்கள்ல அவர் அரசியல் நிகழ்வுகளை கலந்துகிட்டு இருக்காரு. புக் ரிலீஸு, பூத் கமிட்டி மீட்டிங்னு இப்படி தான் இருந்திருக்கு. இதுக்கே எந்த அளவுக்கு டிவிகே ஒரு முதன்மையான முக்கியமான அரசியல் சக்தியா மாறிடுச்சு. இப்ப பாருங்க, இந்த நூறு நாட்கள் அப்படிங்கிறது தமிழ்நாடு அரசியல் போக்கையே மாற்றப்போகிறது. டிவிகே தமிழ்நாடு அரசியல்ல ரொம்ப முக்கியமான ஃபோர்ஸ் அப்படின்னு எல்லாருக்குமே உணர்த்த போகுது. இப்பவே நிறைய பேருக்கு உணர்த்தி இருக்கு. இது இன்னும் வந்து பெருசாகும். கூட்டணிக்கு யாரும் வரலன்னு சொல்றீங்களே, விஜய் இந்த நூறு நாள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டங்களுக்கும் டிராவல் பண்ண போறாரு இல்லையா? அந்த டிராவல் ஒவ்வொரு இடங்களுக்கும் போக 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 எப்படி கூட்டணி கணக்குகள்லாம் மாறப்போகுது அப்படின்னு தவெகவினர் சொல்றாங்க. ஒரு தென் மாவட்டத்தை சேர்ந்த ஒரு நிர்வாகிகிட்ட பேசும்போது அவர் சொன்ன எக்ஸாக்டான வார்த்தை இதுதான். டிவிகே தலைவர் விஜய் நூறு நாள் இல்லைங்க, ஃபர்ஸ்ட் ஒரு ஆறு நாள் முதல்ல பேச போறாரு. அதுக்கடுத்து ரெண்டாவது வீக்கில் அவர் என்டர் ஆகும் போதே இங்கே கூட்டணி கணக்குகள் மாறக்கூடிய விஷயங்களை நீங்கள் பார்ப்பீங்க. முழுசா நூறு நாள்லாம் முடிச்சாருன்னா இந்த ஹண்ட்ரட் டேஸ்னால நமக்கு பிக் பாஸ் தான் ஞாபகம் வருவார். அரசியலோட பிக் பாஸே விஜய் தான்னு யாரெல்லாம் அவரை பிடிக்கலையோ, யாரெல்லாம் அவரை இன்னைக்கு திட்டிகிட்டு இருக்காங்களோ, விமர்சிக்கிறாங்களோ அவங்க கூட அக்செப்ட் பண்ணிப்பாங்க. விஜயோட உண்மையான செல்வாக்கு என்னங்கிறத இந்த ஹண்ட்ரட் டேஸ்ல எல்லாரும் புரிஞ்சுப்பாங்க அப்படின்னு அவர் சொன்னார். அதை மக்கள் தான் பதில் சொல்லணும். அந்த நூறு நாட்கள் அவர் எப்படி பயணிக்க போறாரு, அங்கே என்னங்கிறத நம்ம பார்த்து தெரிஞ்சுப்போம். அதே நேரத்தில் இதை இதில் சில சிக்கல்கள் இருப்பதையும் பார்க்க முடியுது. சோசியல் மீடியாவில் கூட இதெல்லாம் எழுதுறாங்க. இப்போ இவங்க போட்டிருக்கக்கூடிய இந்த ஷெட்யூல் படி பார்க்கும்போது அக்டோபர்ல பதினெட்டாம் தேதி ஒரு நாள் விஜய் வந்து கேம்பெயின் பண்ண போறாரு. அதுவும் இங்கே ஸ்ரீபெரும்புதூர் ரூட்ல காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை அந்த மாதிரி பகுதிகளில் அவருடைய கேம்பெயின் இருக்கும்னு சொல்றாங்க. ஆக்சுவலாக அந்த அக்டோபர் பதினெட்டு அதுக்கடுத்து ஒரு ரெண்டு நாள்லேயே பார்த்தீங்கன்னா தீபாவளி வருது. தீபாவளிக்கு ரெண்டு நாள் முன்னாடி இருக்க சாட்டர்டே சாட்டர்டே அப்படின்னா ஃப்ரைடேலேருந்தே ஃப்ரைடே சாட்டர்டேலாம் சென்னையிலேருந்து பல மக்கள் வந்து அவங்களுடைய சொந்த ஊர்களுக்கு போவாங்க. வட மாவட்டங்களாக இருக்கட்டும், இல்லை பெங்களூர் போன்ற பிற மாநிலங்களுக்கு போகிறவங்களா இருக்கட்டும், எல்லாருமே பயன்படுத்தக்கூடியதுன்னா அந்த பெங்களூர் ஹைவேஸ் தான். இப்போ அந்த வழியில் விஜய் போய் கேம்பெயின் பண்ண போறாரு அப்படின்னா அது மக்களுக்கும் இடையூறாக இருக்க வாய்ப்பு இருக்குது. விஜயும் அங்கே வந்து கரெக்டாக பிளான் பண்ணி கேம்பெயின் பண்ண முடியுமான்ற ஒரு கொஷின் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே நேரத்தில் இங்கே தமிழ்நாட்டில் அந்த மழை பெய்யக்கூடிய இந்த நவம்பர் டிசம்பர்லலாம் ஹெவி ரெயின்ஸ் இருக்கும். அந்த மாதிரி காலகட்டத்தில் இப்போ ஒரு நாள் தான் கேம்பெயின், அன்னைக்கு மழை வந்துருச்சுன்னா விஜய் என்ன பண்ண போறாரு அப்படிங்கிற கொஷினும் இயல்பாக வருது. அதற்கு அடுத்ததாக மாவட்டத்துக்கு ஒரு இடம், அதாவது தொகுதிகள். விஜய் வந்து அரசியலுக்கு வருவதற்கு முன்பாகவே கல்வி விருதுகள் கொடுத்தது கூட தொகுதி வாரியாக தான் கொடுத்தார். எப்போவுமே அந்த டூ தேர்ட்டி ஃபோர் அப்படிங்கிறத அவங்க ரிப்பீட் பண்ணிக்கிட்டே வந்துட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முப்பத்தி எட்டு மாவட்டங்களில் தலா ஒரு இடங்கள் அப்படின்னு சொல்லும்போது மிகப்பெரிய மாவட்டங்கள்லாம் இருக்குது. இப்போ திருவண்ணாமலைலாம் மிகப்பெரிய ஒரு மாவட்டம். அங்கே ஒரே ஒரு இடத்துல மட்டும் பேசினா எப்படி, மா அது எவ்வளோ எந்த அளவுக்கு பாசிபிள்? இப்போ ஒரே நாளில் ரெண்டு மூணு மாவட்டங்கள்லாம் போட்டிருக்காங்க. அங்கெல்லாம் டிராவல் பண்ணி போகிறதுக்கே அவ்வளோ பெரிய டைம் எடுக்கும். அப்போ எவ்வளோ நேரம் விஜய் பேச போகிறாரு? வழக்கம் போல் பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் தானா? அது எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிற கேள்விகளும் ஒரு தரப்பில் வச்சுக்கிட்டே தான் இருக்காங்க. இதுக்கு டிவிகே தரப்பு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எவ்வளோ நேரம் பேசுகிறாருன்றதெல்லாம் மேட்ரே கிடையாதுங்க. அவர் என்ன பேசுகிறாருன்றது தான். அவர் மாவட்டத்தில் ஒரு இடத்துக்கு போகும்போதே அந்த மாவட்டத்தினுடைய அரசியல் என்ன ஆகுதுன்னு பாருங்க. இது முதல் கட்டம் தான் கண்ணா, இது சும்மா ட்ரெய்லர் தான். டிசம்பருக்குள்ளேயே அவர் தமிழ்நாட்டை ஃபுல்லாக ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வர போறாரு. அதுக்கடுத்து ஜான்வரியிலிருந்து பிப்ரவரி மார்ச் வரையும் டைம் இருக்க போகுது. வேட்பாளர்கள் அறிவிச்சதுக்கு அப்புறம் கூட்டணி போன்ற விஷயங்கள்லாம் இறுதி செய்யப்பட்ட பிறகுன்னு சொல்லி தேர்தலுக்கு முன்பாக குறைந்தது ஒவ்வொரு மாவட்டத்திலும் இரண்டு மூன்று இடங்கள்ல நிச்சயமா அவர் பேசிடுவார். எல்லா சட்டமன்ற தொகுதிகளிலும் நிச்சயமாக விஜய் கால் தடம் பதிப்பார் அப்படிங்கிறத அவங்க உறுதியாக சொல்றாங்க. இது வந்து ஒரு டென்டேட்டிவான பிளான் தான். இதை இன்னும் நாங்கள் இம்ப்ரவைஸ் பண்ணுவோம், சில தேதிகள் மாற்றப்படலாம். இப்போ நாங்கள் முதல் முறையாக எங்களுடைய பயணத்தை தொடங்கக்கூடிய திருச்சி மாவட்டத்தில் பதிமூணாம் தேதி நாங்கள் தொடங்க போகிறோம். அன்னைக்கு நாங்கள் போலீஸ் பெர்மிஷன் கேட்டிருந்தோம். அந்த மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரிடம் கேட்கும்போது எங்களுக்கு அதுக்கான அனுமதி கிடைக்கல. கண்டிப்பாக அடுத்தடுத்து ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் நாங்கள் போய் கேட்கும்போது இந்த பிரச்சனைகள் எங்களுக்கு வரலாங்கிறதுனால தான் ஒரு முன்கூட்டியே ஒரு எச்சரிக்கையாக தான் நாங்கள் டிஜிபி ஆஃபீஸில் போயிட்டு பெர்மிஷன் கேட்டிருந்தோம். அப்படி பெர்மிஷன் கேட்கும்போது நாங்கள் கொடுத்துருந்தோம் அந்த டென்டேட்டிவ் பிளான் தான் இப்போ மீடியாலலாம் நீங்கள் பார்க்குறீங்க. அதனால் எங்களுக்கு தெரியுங்க எந்த நேரத்தில் தலைவர் எங்கே வரணும், எங்கே அவர் பேசணும், என்ன பேசணும், எவ்வளோ நேரம் பேசணுன்றதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோம். வழக்கம் போல் நீங்கள் குறை சொல்கிறவங்க சொல்லிக்கிட்டே இருங்க, அதெல்லாம் அவர் சொன்ன மாதிரி தான். நாங்கள் ஆக்கப்பூர்வமான விமர்சனங்களாக இருந்தால் அதை காது கொடுத்து கேட்போம், இல்லைன்னா நாங்கள் இதெல்லாம் கண்டுக்காமல் சைலண்ட்டாக ஒரு சின்ன ஸ்மைலோட கடந்து போய்கிட்டே இருப்போங்க அப்படின்னு டிவிகேவினர் டிவிகே கட்சியை சேர்ந்தவர்கள் ரொம்ப நம்பிக்கையாக பேசுகிறாங்க. அவர்களுடைய நம்பிக்கை எந்த அளவுக்கு மக்கள் மத்தியிலும் வரவேற்பை பெறப்போகிறது அப்படிங்கிறத அவருடைய தேர்தல் பிரச்சாரமும் மக்கள் சந்திப்பு பயணமும் தான் முடிவு செய்ய போகிறது. உங்களுடைய கருத்து என்ன? விஜயினுடைய இந்த அரசியல் நகர்வு அவர்கள் சொல்வதைப் போல உண்மையிலேயே தமிழக அரசியலில் மிகப்பெரிய மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தும் நினைக்கிறீங்களா? மறக்காம உங்க கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க.